அதிமுகவினர் வந்து முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா படம் மேல சத்தியம் வாங்கி இது போல ஒரு மக்களை ஒரு இது அச்சம் ஏற்படுத்துற மாதிரி அந்த சத்தியம் வாங்குறாங்க, ஓட்டு போடணும் அப்படின்னு.
பயந்து தானே சத்தியம் வாங்குறாங்க.
சொல்லுங்க.
தோத்து போறது முடிவு பண்ணிட்டான். அப்ப அது வேற நம்பிக்கை இல்லாத சத்தியமாக போட்டு விடுது ஒரு நம்பிக்கை ஏற்படுத்துற மாதிரி இருக்கிறாங்க. அது வர தேர்தலில் மிகப்பெரிய வெற்றியை போகிற அணி திமுக கூட்டணி என்பதை.
சார், நேத்து அண்ணாமலை வந்து கனிமொழி அவங்க வந்து இந்த மாதிரி கலைஞர் இல்லாட்டி கனிமொழின்றது யாருமே தெரியாது. ஸோ சொந்த உழைப்புல அவங்க எதுவுமே பண்ணல. அவங்க வந்து பிரதமரை பத்தி விமர்சிக்கிறது எந்த ஒரு அருகதையும் இல்லைன்ற மாதிரி பேசியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
எதிர்கட்சி இப்ப அண்ணா Modi வந்து பேசினாரா, நியாயமா பேசினாரா? ஆனா அவர் போன வாரம் வார வாரம் போறாரு. வெள்ளத்துக்குள்ள வந்து பொதுமக்கள் எவ்வளவு பாதிச்சாங்க உங்களுக்கு தெரியும். 38,000 கோடி ரூபாய் நம்முடைய முதல்வர் அவர்கள் இந்த நாட்டுல இருக்கிற இந்த வெள்ளத்துல பெரிய அளவு பாதிப்பு இழப்பு ஏற்பட்டிருக்குது, எங்களுக்கு வந்து நிவாரணம் கொடுக்கணும்னு சொல்லி கேட்டாரு. ஒத்த நயா பைசா கூட கொடுக்கல. அது மட்டும் இல்ல, கொடுக்க கூட பரவ தேவையில்ல. பெரியாரை பத்தி பேசுறாரு, தமிழ்நாட்டை பத்தி பேசுறாரு, திருக்குறளை பத்தி பேசுறாரு. வந்து ஆதரவா சொல்லணும்ல. இப்ப மட்டும் தேர்தலுக்கு வாரம் வாரம் 2 வாட்டி வரிய, அப்ப வெள்ளத்துல பாய்ச்சி செத்தான வந்து ஆறுதல் சொல்றதுக்கு வந்தீங்களா? இதெல்லாம் ஜனங்களுக்கு தெரியும். வர தேர்தல் அதுக்கான முடிவு கிடைக்கும்.
இப்போ மீண்டும் மீண்டும் 21ஆம் தேதி வந்து பிரதமர் வந்து தமிழகம் வரதா ஒரு தகவல்.
வாரம் வாரம் வருவார். வாரத்துக்கு இங்கே குத்தம் இருந்தா கூட சரி, அவர் இந்த தேர்தல் ஜெயிக்க முடியாது. தேர்தல் வரையும் இங்கேயே குத்தம் இருந்தா கூட இருக்கட்டும். தமிழ்நாட்டுல 40 இடத்தையும் கைப்பற்ற போறது திமுக கூட்டணி.
சொல்லிட்டு சொல்லிட்டாரா? ஓகே.